கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி, கர்த்தராகிய நான் உன்னை காப்பாற்றி, அடிக்கடி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுவேன். அடிக்கடி உனக்கு தண்ணீர் பாய்ச்சுவேன். எப்பொழுதெல்லாம் உனக்கு தண்ணீர் வேண்டுமோ, ஜீவன் வேண்டுமோ, உனக்குரிய ஆசீர்வாதம் வர வேண்டுமோ, அந்த தண்ணீரை நான் பாய்ச்சுவேன் என்று ஆண்டவர் ஏசாயா இருபத்தி ஏழு மூன்றின் படி உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். தைரியமாயிருங்கள். இந்த ஏசாயா இருபத்தி ஏழிலே முதல் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் யாரிடமிருந்து உங்களை காப்பாற்றப் போகிறார்? பொல்லாத லெவியாதான், பொல்லாத சர்ப்பமாகிய லெவியாதான், நீண்ட பாம்பு, ஆங்கிலத்தில் கிளைடிங் சர்பண்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வழுக்கிட்டு போகுமா? ஒன்றும் உங்கள் வாழ்க்கையில் நிற்காதபடிக்கு வழுக்கி வழுக்கி விழும்படியாக உங்கள் ஆத்துமா வழுக்கி விழும், வேலை வழுக்கி விழும், குடும்ப வாழ்க்கை வழுக்கி விழும். அப்படி வழுக்கி விழ வைக்கும் பாம்பு, நீண்ட பாம்பு வந்துக்கிட்டே இருக்குதான். அந்த வழுக்கி விழுற காரியங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், இழப்புகள், அது பண்ற அந்த பிசாசை, கோணலான அந்த சர்ப்பத்தை, லிவியாதான் என்னும் கோணலான சர்ப்பம், எப்போ பார்த்தாலும் கோணலாக தான் போவோம். நான் சரியாக தாங்க பண்ணுறேன், ஏன் என் வாழ்க்கை கோணலாக போகுது? ஏன் என் வேலையில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் என் குடும்ப வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இல்லை? ஏன் பணம் நிற்க மாட்டேங்குது? ஏன் உறவுகள் நிற்க மாட்டேங்குது? ஏன் ஆவிக்குரிய பலன் இல்லை? ஜெபம் பண்ண முடியல? இந்த கோணலான சர்ப்பம், இந்த சர்ப்பத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். உங்களை இது வரைக்கும் வழுக்கி விழ செய்த பிசாசு, கோணல உங்க வாழ்க்கை போக வைத்த பிசாசு, இன்னும் உங்களை சோதனைக்குள்ள நடத்தும் பிசாசு, ஏவாளையும் ஆதாமையும் சோதனைக்குள்ள போய் விழத்தள்ளின பிசாசு, அந்த பிசாசை தமது பட்டயத்தினால் இயேசு தண்டிப்பார். ஏன்னா சிலுவையில் அவனை ஆணி அடித்து வெற்றி சிறந்திருக்கிறார். எபிரேயர் ரெண்டு பதினான்கு பதினைந்து, இன்னும் கொலோசியர் ரெண்டு பதினான்கு பதினைந்து, இதெல்லாம் வாசித்து பாருங்க. அவனை வெளியரங்கமான கோலமாக்கி அவனை ஆணிகளினால் அடித்து அவன் மீது வெற்றி சிறந்தார். அதே இயேசு சுவாமி பரிசுத்த ஆவியானவர் மூலம் உங்களுக்கு வெற்றியை தருவார், உங்களை விடுவிப்பார், அந்த பிசாசை கட்டிப்படுவார். இனி விடுதலையோடு நீங்கள் வாழும்படி ஆண்டவர் செய்வார். தயவு செய்து சந்தோஷமாயிருங்கள். ஆண்டவர் உங்களை காக்கிறவர். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கு ஐந்திலே இஸ்ரவேலை காக்கிறவர், இஸ்ரவேலை பாதுகாக்கிறவர். உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. தூக்கமில்லாம உங்களை பாதுகாப்பார். தாயை போல பாதுகாப்பார். போற இடமெல்லாம் போய் பாதுகாப்பார். உங்களை ஆத்துமாவை காப்பார். எல்லா தீங்கிலிருந்தும் விலக்கி காப்பார். தைரியமா இருங்க.
அதற்கு ஆண்டவர் உங்களுக்கு போதனை செய்து கொண்டே இருப்பார். இந்த வழியில் நட, இந்த வழியில் நட. பிசாசு சத்தம் தான் இவ்வளோ நாள் கேட்டுச்சில்ல, இனி இயேசுவின் சத்தத்தை பரிசுத்த ஆவியானவர் மூலம் இப்பொழுது முதல் கேட்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபதின் படி, நான் உனக்கு முன்னே போவேன் அப்பா, வழியிலெல்லாம் உன்னை பாதுகாப்பேன், நீ போய் சேர வேண்டிய இடத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு அது வந்துடும். நீங்கள் உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் வரலையேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, வந்துடும். அதற்கு ஆண்டவர் இந்த லிவியாத்தான், தடை செய்த லிவியாத்தானை என்று ஆண்டவர் கடிந்து கொள்கிறார். அவனை வெட்டி போடுகிறார். உங்கள் வாழ்க்கையிலிருந்து அவனை விலக்கி போடுகிறார். ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். ஆண்டவர் சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா பிசாசு உள்ள வரவே முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே நான் என்ன செய்யறது, எப்படி நடக்கிறது, இது உம்மிடமிருந்து வந்திருக்குதா, என்னை வழி நடத்தும்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே ஒவ்வொன்றையும் செய்யுங்க. ஃபோன் கால் எடுக்கும்போது ஜெபம் பண்ணிக்கிட்டே ஃபோன் எடுங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டே உங்கள் வேலையை செய்யுங்க. ஒவ்வொரு காரியத்தை செய்யும்போதும் ஆண்டவரே இதை ஆசீர்வதி, இந்த ஷார்ட்டை போடுற இந்த எடிட்டிங்கில் எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே இந்த சமையலை செய்கிற எனக்கு இதை ஆசீர்வதித்து தாரும், குடும்பம் முழுவதற்கும் ஒரு சமாதானம் வரணும் சாமி, செழிப்பு வரணும், இந்த ஆகாரத்தை ஆசீர்வதித்து எல்லாரையும் ஒண்ணாக்க சுவாமி, வியாதியை எங்களை விட்டு விலக்க சுவாமி அப்படின்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே செய். கர்த்தர் உங்களை வழிநடத்தி கொண்டே இருப்பார். என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அதன் பிறகு நீங்கள் போக வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுவார். அதோ புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் வைப்பார். சங்கீதம் இருபத்தி மூன்று இரண்டு எல்லாத்தையும் அனுபவிக்கும்படி செய்வார். வர வேண்டிய ஆர்டர்லாம் வரும், தேவைகள்லாம் சந்திக்கப்படும், ஆசீர்வாதம்லாம் வரும். இந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். யோவான் ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது, ஜீவ தண்ணீருள்ள நதி உங்கள் ஆத்மாவுக்குள் ஓடும். தைரியமாய் விசுவாசத்தோடு இருப்பீர்கள். என்ன போராட்டம் வந்தாலும் நீங்கள் அதற்கு மேலே உயர்வீர்கள். செழிப்பான காலத்தை அனுபவிப்பீர்கள். ரெண்டு மடங்கு திரும்ப வரும். இந்த பாக்கியத்தை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். இயேசுப்பா, நீர் உமது பிள்ளைகளை காப்பாற்றி இந்த பொல்லாத லெவியாத்தான் பிசாசு, பாம்பாகிய பிசாசு அவனிடமிருந்து காப்பாற்றி, அவர்கள் ஆத்துமாவை காப்பாற்றி, உமது சத்தத்தை கேட்க வைத்து, நடக்க வேண்டிய வழியில் நடத்தி, அப்பா செழிப்பான காலத்திற்குள் இன்று நடத்தும், இன்று நடத்தும், இன்று நடத்தும். அவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி இளைப்பாறுதலோடு பாக்கியத்தை எல்லா பக்கத்திலும் அனுபவிக்க செய்யும். இந்த அருளை தருவதற்காக நன்றி எஸ்பா. உமது பொறுப்பில் இந்த நாளையும் இவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.